யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் ஒருவர் சென்னையிலிருந்து எஸ்எம்எஸ் பண்ணியிருக்கார். அவர் பெயர் கண்ணன். ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்று மதியம் மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு சென்னையில் பிறந்திருக்கின்றார். இவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, ஜோதிடம் படிக்கிறேன், தொழில்முறை ஜோதிடர் ஆகலாமா மற்றும் ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தமாகவும் படிக்கிறேன், அது ஒத்து வருமா? நன்றி அப்படின்னு கண்ணன் என்பவர் நமக்கு எஸ்எம்எஸ் கேட்டிருக்கின்றார். ஜோதிட ரீதியாக நாம் பார்ப்போம். இந்த ஜாதகர் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்திற்கு சென்னையில் பிறந்திருக்கிறார் என்று முன்பே நாம் பார்த்தோம். தற்போது வயது இருபத்தி ரெண்டாவது வயது நடப்பில் இருக்கிறது. மிருகசீரிடம் நான்காம் பாதம் மிதுன ராசி தனுசு லக்கினத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். இவர் கேட்ட கேள்விக்கு ஆய்வு செய்வோம். அதாவது ஜோதிடம் அப்படின்னா ஜோதிடம் யாரு வேணாலும் படிக்கலாம். ஜோதிடம் யாரு வேணாலும் படிக்கலாம். இந்த ஜாதகத்துல முக்கியமா ஜோதிடம் மற்றும் பங்கு சந்தை இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் பார்ப்போம். இப்ப எந்த தொழில் செய்தாலும் பணத்துக்காக தான் செய்யறோம். பணம் இருந்தாதான் குடும்பத்தை நடத்த முடியும் இல்லைங்களா? இப்ப இவருக்கு இருபத்தி ரெண்டாவது வயது நடக்கி நடப்பில் இருக்கு இல்லையா? இது சரியான நல்ல கேள்வி கேட்டிருக்கின்றார். வயதுக்கு தக்கவாறு கேள்வியை கேட்டிருக்கின்றார். அப்ப ஒரு மனிதனுக்கு பணம் அவசியப்படுகிறது. குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னா பொருளாதார ரீதியா வேணும். அப்ப கரெக்டான கேள்வி கேட்டிருக்கின்றார் இல்லையா? அப்ப பணம் என்பது என்ன? ரெண்டாம் பாவம். ரெண்டு கூடியவன் ஏழாம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். ஏழு கூடியவனும் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து விடுகிறார் இல்லைங்களா? அப்ப இவர் என்ன பண்ணணும்? பணத்தை சேமிக்க வேண்டும். பணத்தை சேமி சேமிக்க பழகி கொள்ள வேண்டும். இப்ப ஒரு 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 கம்பெனில வேலை செய்யறாருன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு மாசம் கடைசியில ஒரு பத்தாயிரம் காசு வாங்குறாரு, சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல அந்த பணம் எங்க தான் போகுதுன்னே தெரியாது. பணம் பத்தாயிரம் சம்பளம் வாங்கினோம் சார், அந்த காசு எங்க தான் போச்சுன்னே தெரியல சார், ரெண்டே நாள்ல க்ளோஸ் ஆகி போச்சுன்ற வகையில தான் ஜாதகம் இருக்கிறது. இது முதல் பாயிண்ட். அப்ப இவர் என்ன பண்ணணும்? சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும், சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரெண்டு விஷயம் இந்த ரெண்டாம் பாவம் இந்த ஜாதகருக்கு சொல்கிறது இல்லையா? ஜோதிடம் என்பது ஐந்தாம் பாவம், காரகன் புதன். புதன் சிறப்பாகவே ஐந்தாம் இடத்துக்கு சாதகமா இருக்கின்றார். ஆனா வீடு கொடுத்தோன்னு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. இருப்பினும் பரவாயில்லை. அதே போல ஐந்து கூடியவன் எட்டாம் இடத்திலும் வீடு கொடுத்தவன் ஏழாம் இடத்திலும் அமர்ந்து விடுகிறார். இதுவும் ஒரு பரவாயில்லை. ஜோதிடம் கற்கலாம், ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி ஜோதிட அமைப்பு இருந்தால் நிறைய பேர் வந்து இலவசமாக கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இலவசமாக கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று சொல்ல வேண்டும். மேலும் பங்கு சந்தை என்று பார்ப்போம். அதாவது பங்கு பங்கு சந்தை என்றால் பன்னெண்டாம் பாவம் சிறப்பாக இருக்க வேண்டும், ஐந்தாம் பாவமும் சிறப்பாக இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவம் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் பன்னெண்டாம் இடம் என்பது சிறப்பானதாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் பன்னெண்டாம் இடத்தை எடுக்கிறோம் அப்படின்னா, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் தான், நம்ம காசு கொடுத்து தான் அந்த பங்குகளை வாங்குறோம் இல்லையா? அப்போ அது இன்வெஸ்ட்மெண்ட்ல போய் முடியுது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு என்பது பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டுக்குடையவன் எட்டாம் இடத்தில் இருப்பது பன்னெண்டாம் இடத்துக்கு சாதகம் தான். ஆனால் அவர் என்ன பண்றாரு, வீடு கொடுத்தவன் ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வந்து விடுகிறது இல்லையா? ஆகையால முதலீடு செய்து ஒரு பணத்தை ஈட்ட வேண்டும் என்றால் கடினமே இந்த ஜாதகத்தில் என்று சொல்ல வேண்டும் இல்லைங்களா? அப்ப ஒரு வகையில சிறப்பா இருக்கு, இன்னொரு வகை ஐந்தாம் பாவம் அதாவது பங்கு சந்தை என்பது சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அதுல முதலீட்டு செய்து பணத்தை ஈட்ட வேண்டும் என்றால் கடினமே. ஆகையால் இந்த ஜோதிடமும் இந்த வர்த்தக பங்கு சந்தைன்னு சொல்றோம் இல்லையா, இதுவும் இவருக்கு பெரிதளவுல சிறப்பை தருகின்ற வகையிலே ஜாதகருக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் தற்போது குரு திசை சனி புத்தி நடக்கிறது. படிக்கலாம், படிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிப்பு கல்வியெல்லாம் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது தற்போது. இந்த குரு திசை சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது இல்லைங்களா? அதனால கல்வி என்பது தற்போது படிப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த குருவும் சனியும் கொடுக்கிறார்கள். ஆனால் அதை வைத்து பணம் ஆக்க வேண்டும் என்றால் கடினமே இந்த ஜாதகத்தில் என்று சொல்ல வேண்டும். மேலும் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறார் அப்படின்னு வச்சுக்கோ நம்மள. அப்ப இந்த ஜாதகத்தை அலசி பார்க்கும்போது மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கிறது, மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த ரெண்டு ஆறு பத்து தான் உச்சி ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துக்கு பொருளாதார ஸ்தானத்துக்கோ இந்த ஸ்தானங்கள் தான் உச்சி ஸ்தானம், சிறப்பான ஸ்தானங்கள், முதன்மையான ஸ்தானங்கள் என்று சொல்வோம். ஆனால் மூன்றாம் இடம் என்பது சற்று அதை விட சற்று குறைவான தகுதி உடையது என்று சொல்ல வேண்டும். அதாவது பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் வேலை வாய்ப்புக்கும் என்று சொல்றோம் இல்லையா, அந்த வகையில் சற்று இரண்டாம் இரண்டாம் பட்சமாக கருதப்படுகிறது. அப்ப மூன்றாம் பாவம் சிறப்பாக இருக்கின்ற போது மூன்றாம் பாவத்தின் காரகத்தின் வழியாக தொழிலை செய்யலாம், வேலையை செய்யலாம் என்று சொல்லலாம். அப்ப மூன்றாம் பாவத்தில் உள்ள தொழில்கள் என்னென்னன்றது சில விஷயங்கள் மட்டும் பார்ப்போம். நீட்டாக நம்ம பாட்டு பேசிக்கிட்டே போகலாம். அப்போ வந்து லென்த் ஆகிடும் வீடியோ. இப்போ யாருமே சரியாகவும் பார்க்குறது இல்லை. வீடியோ பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ மூணாம் பாவம் வந்து என்ன முக்கியமான வேலைகள் இருக்கலாம், தகவல் தொடர்பு மூலமாக தொழிலை செய்யலாம். தகவல் தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி தொழிலை செய்யலாம் என்று சொல்லலாம். அதாவது கம்ப்யூட்டரு, செல்போனு, டிவி, ஜெராக்ஸ், பத்திரிகை, செய்தித்தாள், தபால் துறை, இந்த மாதிரி சார்ந்த விஷயங்களை செய்யலாம். மற்ற மற்றும் பொருள்களை, அதாவது பொருள் விற்கிறோம் இல்ல, சேல்ஸ் பண்றோம் இல்லையா, அது சார்ந்த துறையில ஏதாவது ஒரு துறை வேலை செய்யலாம். போக்குவரத்து துறையில வேலை செய்யலாம். அந்த மாதிரி மின்சாரத்துறையில வேலை செய்யலாம், அச்சுத்துறையில வேலை செய்யலாம், விற்பனை செய்யும், பொதுவாக சேல்ஸ் பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வதற்குண்டான இந்த ஜாதகத்தில் அமைப்பிற்கு. மொத்தத்தில் மூணாம் பாவ காரகங்கள் ஏகப்பட்ட காரகங்கள் இருக்கு. அந்த காரகத்தின் வழியாக தொழிலை செய்வது இந்த ஜாதகருக்கு சிறப்பை தரும் என்று சொல்லலாம். மேலும் எந்த தொழில் செய்தாலும் எவ்வகையில் செய்தாலும் பணத்தை சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா பணம் அதுக்கு போச்சு இதுக்கு போச்சு அப்படின்னு தான் சொல்லக்கூடிய சூழல் ஏற்படும் இல்லைங்களா? ஆகையால் எந்த மூன்றாம் பாவ காரகத்தின் வழியாக தொழிலை செய்தாலும் சரி, நீங்க எந்த பாவத்தின் காரகத்தின் வழியாக தொழிலை செய்தாலும் சரி, ஆனால் நான் பொதுவாக சொல்றேன் இந்த விஷயத்த, ஆனா மூன்றாம் பாவ காரகங்கள் உங்களுக்கு சிறப்பை செய்யும் என்று சொல்கிறேன். இந்த மூன்றாம் பாவ காரகத்தின் வழியாக தொழில் செய்தாலும் பணத்தை சிக்கனப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியம் உங்க ஜாதகத்தில் இதுதான் சொல்லக்கூடிய விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையால் இந்த பங்கு சந்தை, இந்த ஜோதிடம், ஜோதிடம் கத்துக்கலாம், ஆனா அதுவாக தொழிலாக செய்ய வேண்டும் என்றால் பணத்தை அவ்வளவாக ஈட்ட முடியாது. பங்கு சந்தையிலும் பெரிதளவில் பணத்தை ஈட்ட முடியாது என்பதுதான் உங்க ஜோதிடத்தில் உள்ள விஷயங்கள். மேலும் இந்த பத்தாம் பாவ அதிபதி, நீங்க இந்த பத்தாம் பாவத்தை பாருங்க, பத்துக்குடையவன் ஒன்பதாம் இடத்தில் இல்லைங்களா? பத்து குடையவன் ஒன்பதாம் இடத்தில், ஒன்பது குடையவன் எட்டில் இல்லையா? மறுபடியும் அவர் சூரியனுக்கு வீடு கொடுத்தோன்னு ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப அங்க பத்தாம் இடம் வந்து பலகீனமாக இருக்கிறது. பத்தாம் பாவம் என்ன? தொழிலால கிடைக்கின்ற அனைத்து விஷயங்களும், அதாவது தொழில் வந்து பத்தாம் இடம் என்பது அந்தஸ்து கௌரவம், தொழிலால கிடைக்கின்ற அந்தஸ்து கௌரவம் புகழ், இதெல்லாம் வந்து குறைவாகத்தான் கிடைக்குமே தவிர மன நிறைவாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மேலும் பத்தாம் இடம் என்பது உலகில் உள்ள அனைத்து தொழிலும் சொல்லக்கூடிய இடம்தான் பத்தாம் இடம். இது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? ஆகையால் இதுதான் என்னுடைய ஜோதிட ஆய்வு உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். மேலும் எஸ்எம்எஸ் பண்றதுக்கு மிக்க நன்றி. உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ண சொல்லுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.